Welcome to Sri Kumaran Agri care. நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கீரை வகைகளை சிகப்பு தண்டு கீரை அப்படிங்கிறது. இது பாருங்கள், தண்டு கீரைகளே சிகப்பாக இருக்கும். எல்லாமே தண்டு இலை எல்லாமே சிகப்பாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திக்கு 10க்கு 10 பாத்திக்கு 100 கிராம் விதை. 10க்கு 10 பாத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து ஒரு பாத்திக்கு போட்டு கிளறி விட்றோம். கிளறி விட்டு நம்ம தண்ணி விட்றோம். வாரத்தில் 2 தண்ணி விட்றோம். அதுக்கப்புறம் 20க்கு 20 வந்து மேலே வந்து போட்டு விட்டு ஒரு 15 to 20 நாளில் 20க்கு 20 மேலே வந்து தூவி விட்டு தண்ணி கட்டலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 28 நாளில் வந்து இது வந்து அறுவடைக்கு வருது. 28 நாளில் வந்து இது அறுவடைக்கு வருது. இது கிலோ பார்த்தீங்கன்னா விதை வந்து ஒரு கிலோ 650 to 700 ரேஞ்சில் கிடைக்குது. 28 to 30 நாள் அறுவடைக்கு வரும். நல்ல ஒரு விவசாயம் இது. கத்தை வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ரூபா வரலும் போயிட்டுருக்கு. வேறு.